மீண்டும் யாழ்ப்பாணத்தை மிரட்டும் கொரோனா, ஒருவர் உயிரிழப்பு. சீனாவுக்கு குரங்குகளை வழங்குவதன் பதற வைக்கும் காரணம். இந்தியா இலங்கையை உளவு பார்க்க சீன புறா. கொரோனா தொற்றுக்கு ஆளாகி சிகிச்சை பெற்று வந்த முதியவர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் புத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொரோனா தொற்றுக்குள்ளான ஐந்து பேருக்கு யாழ் போதனா வைத்தியசாலை தனிமைப்படுத்தல் விடுதியில் ஒட்சிசன் வழங்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு காய்ச்சலுக்கு சிகிச்சை பெறச் சென்ற ஒருவருக்கு கோவிட் தொற்றுக்கு அறிகுறி காணப்பட்டதை அடுத்து அவருக்கு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அவருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து யாழ் போதனா வைத்தியசாலையில் காய்ச்சல் காரணமாக விடுதிகளில் சிகிச்சை பெற்று வந்தவர்களுக்கு கோவிட் பரிசோதனை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மூன்று பேர் தொற்றுடன் அடையாளம் காணப்பட்டனர். அனைவரும் தனிமைப்படுத்தல் விடுதியில் வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேவேளை கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. கடந்த காலங்களிலும் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டிருந்தது. கோவிட்டின் திரிபு வைரஸால் இத்தகைய பாதிப்பு உருவாகியிருந்தது. அதேபோன்று தற்போதும் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் ஐந்து பேருக்கு ஒட்சிசன் வழங்கப்பட்டு வருகின்றது. பூநகரி, மாங்குளம், பரந்தன், உருத்திரபுரம் பகுதிகளில் அரச மரங்கள் நடப்பட்டு சமநேரத்தில் புத்தர் சிலைகளை வைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குற்றஞ்சாட்டியுள்ளார். கிளிநொச்சியில் நேற்று நடைபெற்ற அடையாள உண்ணாவிரத போராட்டத்திலேயே அவர் மேற்கண்ட குற்றச்சாட்டை முன்வைத்தார். தமிழ் மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்களில் தற்போது அதிகளவான புத்தர் சிலைகள் வைக்கப்படுகின்றன. இந்த நடவடிக்கைகள் வடக்கு கிழக்கு முழுவதும் இடம்பெறுகின்றன. இதே நேரம் கச்சதீவிலும் புத்தவிகாரை கட்டப்பட்ட நடவடிக்கை எட்டப்படுகின்றது. வலிவடக்கில் உள்ள பல ஆலயங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. பலாலி மற்றும் மயிலிட்டி போன்ற இடங்களில் தேவாலயங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. தமிழ் மக்களின் இனப்பிரச்சினையை திசை திருப்பும் வகையிலும் குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காகவும் இவ்வாறு சில மத நிறுவனங்களை உருவாக்கி அரசியல் லாபம் தேடப்படுகின்றது என்றும் அவர் சாடினார். உலக மக்கள் தொகையில் சீனாவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இந்தியா முதலிடத்துக்கு வந்துள்ளது என ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை நிதியம் அறிவித்துள்ளது. இந்தியாவின் மக்கள் தொகை நூற்றி நாற்பத்தி இரண்டு தசம் எண்பத்தி ஆறு கோடி, சீனாவின் மக்கள் தொகை நூற்றி நாற்பத்தி இரண்டு தசம் ஐம்பத்தி ஏழு கோடி என தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் இது குறித்து பேசிய சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் வாங் வென்பின்னிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்து அவர் தெரிவித்ததாவது, மக்கள் தொகை பங்களிப்பு அளவை சார்ந்தது அல்ல, அது தரத்தை சார்ந்தது. மக்கள் தொகை முக்கியம், அதே போன்றுதான் திறமையும் முக்கியம். அந்த வகையில் சீனாவில் நூற்று நாற்பது கோடியை தாண்டிய மக்கள் தொகை உள்ளது. அதேவேளை தரமான பணியாளர் வர்க்கத்தினரும் தொன்னூறு கோடி பேர் இருக்கின்றார்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவை அச்சுறுத்தும் வகையில் உளவு செயற்கோளை வடகொரியா ஏவ உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்கொரியாவுக்கு அமெரிக்கா ஆதரவு கரம் நீட்டி இரு நாட்டு படைகளும் கூட்டு பயிற்சி செய்து வருவதும் வடகொரியா ஆத்திரமடைந்து மேலும் ஏவுகணை சோதனைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. உலக நாடுகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொருளாதார தடை விதித்த போதிலும் அங்கு பொருளாதார தட்டுப்பாடுகள், உணவு தட்டுப்பாடுகள் இருந்த போதிலும் அதிபர் கிம் இதை பற்றி கவலைப்படவில்லை. சமீபத்தில் வடகொரியாவில் கடலுக்கு அடியில் ஹெயின் டூ என்ற பெயரில் அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இது செயற்கையாய் கடலில் சுனாமியை ஏற்படுத்தி எதிரிகளின் கடற்படைகளை அழிக்கும் வகையில் இச்சோதனை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் வடகொரியா தன் முதல் இராணுவ உளவு செயற்கைக்கோளை உருவாக்கியுள்ளதாகவும் அதை திட்டமிட்டபடி ஏவ வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் இன்று வடகொரிய விண்வெளி நிறுவனத்திற்கு தனது பத்து வயது மகளுடன் சென்ற அதிபர் கிம் ஜாங் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்தார். அப்போது இந்த உளவு செயற்கைக்கோள் தகவல்கள் சேகரிக்கவும் அமெரிக்கா தலைமையிலான பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் அமைய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார் என்று கூறப்படுகின்றது. குரங்குகள் உயிருடன் இருக்கும் போதே அவற்றின் மூளையை எடுத்து பச்சையாக சாப்பிடுவதற்காகவே சீனாவுக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர் நயனக ரன்வெல்ல தெரிவித்துள்ளார். நடத்தப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், சீனாவுக்கு குரங்குகளை ஏற்றுமதி செய்யும் விவகாரம் நாட்டின் முக்கிய தலைப்பாக மாறியுள்ளது. இருப்பினும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி அதிக எண்ணிக்கையிலான வனவிலங்குகளை மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான சட்ட விதிகள் எதுவும் இல்லை. இந்த சட்டத்தின்படி வனவிலங்குகளை விற்பனை செய்வதில் ஈடுபடக்கூடாது என்று ஒப்பந்தம் செய்துள்ளதால் பணத்திற்காக நம் நாட்டில் விலங்குகளை ஏற்றுமதி செய்ய முடியாது. வனவிலங்குகளை ஏற்றுமதி செய்வது அந்நிய செலாவணியை கொண்டுவர உதவாது. ஆனால் அரச அதிகாரி ஒருவரின் மனைவி திரைமறைவில் இந்த திட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குரங்குகள் உயிருடன் இருக்கும் போதே அவற்றின் மூளையை பச்சையாக சிறப்பு உணவு தயாரிக்கும் முறை சீனாவில் நடந்து வருகின்றது. அமெரிக்காவிலிருந்தும் அதிக அளவில் குரங்குகளுக்கான முன்பதிவு கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குரங்குகள் மனிதர்களின் உடல் அமைப்பை போன்ற அமைப்பை கொண்டுள்ளன. எனவே அவை இறுதி மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ள ஆய்வகங்களில் பயன்படுத்தப்படும். இந்த குரங்குகளால் பயிர்களில் பெரும் பங்கு அழிந்து வருகின்றது. எனினும் அவற்றை ஏற்றுமதி செய்வது அதற்கான தீர்வாகாது. பயிர்களை பாதுகாப்பதற்கான தீர்வுகளை நாங்கள் ஏற்கனவே முன்வைத்துள்ளோம். ஆனால் அரசாங்கத்தில் யாரும் அவற்றை கேட்க தயாராக இல்லை. பயிர்களுக்கு அதிகளவில் பாதிப்பை ஏற்படுத்தியோர் பட்டியலில் முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷவே முதலிடம் பெறுவார். எனவே அவரையும் எங்காவது ஏற்றுமதி செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். நடுக்கடலில் மீன்பிடித்த ராமேஸ்வரம் மீனவர் படகில் இலங்கை புறா தஞ்சமடைந்தது. அதன் காலில் கட்டப்பட்ட வளையத்தில் சீன எழுத்துக்கள் இருந்ததால் இந்தியா அல்லது இலங்கையை சீனா உளவு பார்க்க அனுப்பியதா என்று பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. கடந்த பதினைந்தாம் திகதி ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த அரசபாண்டி என்பவரது நாட்டுப்படகில் பாம்பனில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டரில் பாக் லசந்தி கடலில் மீனவர்கள் மீன்பிடித்தனர். அப்போது வானில் வட்டமடித்த புறா ஒன்று திடீரென படகில் தஞ்சமடைந்தது. குறித்த புறாவின் காலில் உள்ள வளையத்தில் இலங்கை யாழ்ப்பாணம் சுதா என்றும் தொலைபேசி எண்ணொன்றும் எழுதப்பட்டிருந்தது. மற்றொரு காலில் சீன எழுத்துக்கள் பொறித்த ஸ்டிக்கர், அதன் கீழே எம் எஃப் மூன்று இரண்டு சைபர் ஒன்பது என எழுதப்பட்டிருந்தது. இதன் காரணமாக குறித்த புறா சீனாவால் இந்தியா அல்லது இலங்கையை உளவு பார்ப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்டதா என சந்தேகங்கள் வெளிப்பட்டன. குறித்த புறா உளவு பார்ப்பதற்காக அனுப்பப்பட்டதா என்பது தொடர்பில் எழுந்த சர்ச்சைகள் உண்மைக்கு புறம்பானவை என்றும் குறித்த புறா பந்தய ஓட்டத்தின் போது வழிமாறி சென்று இருக்கலாம் என்றுமே தெரிவிக்கப்பட்டுள்ளது.